அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. தயவு செஞ்சு உண்மையான பயனாளிகள் நான் சொல்கிறத இங்கே யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. என்னோடய குரூப் நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உண்மையாலுமே என்னோட மாதிரி உண்மையாலும் திருமணம் வரன் பார்த்துட்ருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு தாய்மை உணர்வோடு தான் இந்த குரூப் ஆரம்பித்தேன். நானும் நிறைய வாட்ஸ்அப் குரூப்பு டெய்லியுமே ஒவ்வொரு போராட்டங்கள் தான். நான் என்னால் முடிஞ்சது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா அமையணும், வரன் அமையணும் அப்படிங்கிறதுனால இங்கே எந்த ஒரு சக்தி தடுக்குது? ஏன்னா ஒரே சமுதாயத்தை சார்ந்த நம்ம சகோதர சகோதரிகள் வந்து நிறைய பேர் எல்லா குரூப்லேயும் இணைஞ்சிருக்கிறோம். நம்ம ஒரு குரூப்பில் நம்ம உங்களை நான் ஜாயின் பண்ணிவிட்டால் அடுத்தது உங்களோட அனுமதி இல்லாமையே நிறைய குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆயிடுறீங்க. உங்களோட விவரங்கள் வந்து எல்லாத்துக்கும் எப்படி தெரியுதுன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நாடார் குல இளவரசி இளவரசரில் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மாறி இருக்குது. என் நம்பர் இல்லை, அது எந்த ந அந்த நம்பர் எப்படி என்னோடய குரூப்புக்குள்ளே மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்திருக்குதுன்னு கூட எனக்கே தெரியல. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா இங்கே அவ்வளோ ஃப்ராடுங்க, கொஞ்சம் நெஞ்சு ஃப்ராடு கிடையாதுங்க. அதாவது அவ்வளோ ஃப்ராடு. நீங்கள் நினச்சி பாருங்கள், என்ன ஒரு தைரியம் இருந்தால். இப்போ நான் மாற்றிட்டேன், என்னோடய நம்பர் போட்டிருக்கேன் நாடார் குல இளவரசியில். அந்த நம்பர் வந்து போடுற அளவுக்கு வந்து ஒருத்தரோட குரூப்பில் வந்து அவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கும்போது அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. சரிங்களா? இங்கே வந்து யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் இந்த குரூப்பில் எல்லாம் இருக்காங்க, யாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. அதனால தான் நான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நான் வந்து ஒவ்வொரு சுயவரமாக என்னோடய சகோதர சகோதரிகள் வந்து நான் கூப்பிட்டுட்ருக்கேன். இப்போ நான் யூடியூப்பில் போனங்காட்டி நிறைய சகோதர சகோதரிகள் வந்து வேறு சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தேவை வந்து என்னென்னா இங்கே வந்து ஜாதி இதெல்லாம் கிடையாது. அந்தந்த ஜாதிக்காரங்களுக்கு பிடிச்சா அவங்கவுங்க தந்துட்டு போகிறாங்க, கட்டிக்க போகிறாங்க, நம்மளுக்கு என்ன? அதனால் அங்கே அது கிடையாது. இன்றைக்கி வேறு வேறு இதுலேயும் நம்ம பிரிவுலேயும் வந்து கட்டிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதனால் என்ன நம்பி என் குரூப்பில் மாத்திரம் இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு அன்பு வேண்டுகோள் பண்ணுறேன். இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய சகோதர சகோதரிகள் அத்தனை பேர் எந்த குரூப்பில் இருந்தால் தான் என்ன நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக போடுற ஜாதகத்துக்கு வந்து இந்த ப்ரோ கேரளா ஆப்பில் போட்டு பார்த்துட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி வரன் இருந்தால் தயவு செஞ்சு அனுப்புங்க. நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்கக்கிட்ட டெய்லியுமே ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து ஹம்சவேணி ஜாதகம் போட்டிருக்கேன். அந்த ஜாதகத்துக்கு பாருங்கள், இன்னும் நிறைய ஜாதகங்கள் வந்து இருக்குது, போட்டு பார்ப்போம். நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வாரம் நம்ம காங்கேய சுயம்வரம் ரத்து பண்ணிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா வாரம் வாரம் என்னால் அலையிறதுனால கொஞ்சம் உடம்பு முடியல, பனிக்காலமாக இருக்கிறதுனால மறுபடியும் சளி பிடிச்சிருச்சு. அதனால் வந்து என்னென்னா, சரி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டு நம்ம நியூ இயர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயம்வரம் போடலாம் அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக வாங்க, அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வந்து பதிவு கட்டணம் ஐநூற்றி ஒரு ரூபா பண்ணவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா மட்டும் அந்த ஹால் வாடகைக்காக நீங்கள் கொடுங்க. நான் திருப்பூர்லேயே போடுறேன். திருப்பூரில் போட்டோம்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு மண்டபம் இருக்குது, காமாட்சி அம்மன் கோவில் மண்டபம். அப்படியே பின்னாடிங்க, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பின்னாடி பேக் சைடு. நான் வந்து இன்றைக்கி அதை போய் கேட்டுட்டு வந்து அதை உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நேரடியாக சந்திப்பு வாங்க, நம்ம அங்கே அமைச்சிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு மைக் போட்டு எல்லாம் செய்கிற இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் சுயம் வராங்கிறாங்க. அங்கே எத்தனை பொண்ணுங்க ஜாதகம் படிக்கலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். பசங்க ஜாதகம் படிக்கலாம். மீறி போனால் ஒரு இரநூறு ஜாதகம் படிக்கலாமா? அதுக்கு மேலே எல்லாம் படிக்க மாட்டாங்க, சரிங்களா? இங்கே அப்படி கிடையாது. நான் வந்து அனைத்து சமுதாயத்துக்குமே சொல்கிறேன், அனைத்து சமுதாயம் இதுவுமே நான் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து அதில் வந்து கலந்துக்கோங்க. இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான் ஃபீஸு, சரிங்களா? அதனால் வாங்க. அங்கே வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக தான் உட்கார வைப்பேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் என்றைக்குமே வந்து இங்கே வந்து வந்தது சம்பாதிக்கணும்னு நோக்கத்துக்கு வரல. இங்கே வந்து என்னென்னா ஒரு உன்னதமான சேவை. கடவுள் வந்து ஏதோ ஒன்று வந்து நம்மளை வந்து செய்ய சொல்லியிருக்காரு. அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்யிருக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து அனைவரும் எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இன்ன வரைக்கும் நான் வந்து திருப்பூரை நோக்கி உங்களை யாரும் வர சொல்லலை, உங்களை நோக்கி தான் நான் வந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேறு வேறு இடத்துல போனால் நம்மளுக்கு அங்கே தெரியாத இடம்காட்டி ஏமாத்துறாங்க மண்டபத்தையெல்லாம். அங்கே போய் நான் ஆர்கனைஸ் பண்ண முடியாது. இங்கே இருந்துட்டு உங்களுக்கே தெரியும், நான் சிங்கிளாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட எந்த ஒரு திருமண அமைப்பாளர்களும் கூட்டு கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய சௌகரியத்துக்கு தான் இதை நடத்த போகிறேன். கண்டிப்பாக அதே மண்டபத்தில் ஒரு ஐம்பது கல்யாணமாவது உறுதி பண்ணி அதை நான் வீடியோவாக எடுத்து போடலான்ட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக சுயவரம்னா இப்படி நடத்துங்க, இப்படி நடத்துனா தான் அந்த குழந்தைகளுக்கு உறுதியாகும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வர சொல்கிறதுக்காக நான் இதை வந்து பண்ணலாம். ஏன்னா எதுவுமே சொல்கிறத விட செஞ்சு காட்டணும் இல்லைங்களா? அதை நான் செஞ்சு காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன். வாங்க, எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லை, சரிங்களா? இதில் வந்து என்னால் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்யலாங்கிற ஒரே ஒரு எண்ணம். ஏன்னா இங்கே எனக்கு பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க ஜாதகம் இருக்குது, பசங்க ஜாதகம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் மேட்ச் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அது மீறி பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒன்று ரெண்டு பத்தாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதம் அந்த குழந்த வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் மீறி போனால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கு உறுதி பண்ணணும். ஏன்னா பொண்ணுங்க ஜாதகம் கம்மியாக இருக்குது, பசங்க ஜாதகம் அதிகமாக இருக்குது, அதுவும் வேறு. ஆனால் உண்மையாலுமே படித்த பொண்ணுங்களும் சரி, எல்லா விதத்துலேயும் கரெக்டான இருக்கிறதும் அலையிறாங்க, இல்லாதவங்களும் அலையிறாங்க. அதனால் இது எவ்வளோ முடியுமோ அதை வந்து கரெக்டாக இந்த சுயம்வரத்தில் நான் நிறைய நல்லா கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கேன். அதில் பசங்க ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் எனக்கே ஒரு தெளிவு வருது, யார் யார் வந்திருக்காங்க, இதில் எந்த ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகும் மேட்ச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வாங்க, கண்டிப்பாக நம்ம ஒன்றா சேருவோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கரூர் சுயவரத்தை இல்லைங்க, என்னால் உடம்பு முடியல, அதனால் வேண்டாம். நான் வந்து இனி நம்ம நியூ இயர் அன்னைக்கு திருப்பூரை நோக்கி வாங்க, கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளுக்கு அமையட்டும். சுயம்வரம்னா இப்படி தான் நடக்கணும்னு நம்ம நடத்தி காட்டுவோம். இந்த முறை வந்து நான் யாரையும் நம்பி இது இல்லை, இது நானே என்னோடய முயற்சினால் என் ஊர்லேயே இதை நடத்துகிறேன். வாங்க, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.